ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 5. இந்திரஜித் போர். இரவு வந்துவிட்டது. வானரர்களின் 4 திசை படைகளும் ராமன் இருக்கும் இடத்தில் ஒன்று கூடினர். ராமன் அவர்களை கருணையுடன் கடாட்சித்தார். அவர்களின் களைப்பெல்லாம் தீர்ந்தது. அங்கு ராவணன் மந்திரிகளை அழைத்தான். அவர்கள் எல்லோரும் எந்த எந்த வீரர்கள் மடித்தார்கள் என்று ராவணனுக்கு விளக்கினர். ராவணன் கூறினான், வானரர்கள் நம் படையில் பாதியை கொன்றுவிட்டனரே. விரைவில் கூறுங்கள், என்ன உபாயம் செய்ய வேண்டும்? மால்யவான் என்றொரு வயதான அரக்கர் ராவணனுடைய தாய்வழி பாட்டனார், சிறந்த மந்திரி. அவர் மிகவும் தூய்மைப்படுத்துகின்ற நீதி வச்சனங்கள் கூறினார். அப்பா ராவணா, என் அறிவுரையை சற்று கேள். என்று சீதையை கவர்ந்து வந்தாயோ அன்றிலிருந்து இத்தனை அபசகுனங்கள் தோன்றுகின்றன. அவைகளை வர்ணித்து மாளாது. வேத புராணங்கள் எவருடைய புகழ் பாடுகின்றனவோ அந்த ராமனுக்கு விரோதியாகி எவரும் சுகம் பெற முடியாது. தம்பி ஹிரண்யகசிபுவுடன் கூட ஹிரண்யாக்ஷனையும் பலசாலிகளான மது கைடபர்களையும் எவர் கொன்றாரோ அவரே கருணை கடலான பகவான் ஸ்ரீ ராமனாக அவதரித்திருக்கின்றார். எவர் காலமே வடிவானவரோ, கொடியோர் காட்டைச் சாம்பலாக்குகின்ற நெருப்போ, குணங்கள் உறைவிடமோ, ஞானப் பாறையோ, சிவனும் பிரம்மனும் எவரை பணிகின்றனரோ அவருடைய பகை உனக்கு எதற்கப்பா? பகையை விடுத்து அவரிடம் வைதேகியை ஒப்புவித்துவிடு. கருணையின் உறைவிடமான பேரன்பு கொண்ட ராமனை வழிபடு. ராவணனுக்கு அவருடைய சொற்கள் அம்பு போல் தைத்தன. அவன் கூறினான், அப்பாவியே, முகத்தில் கரி பூசிக்கொண்டு என் முன் நிற்காது போய்விடுங்கள். நீங்கள் கிழவர்களாகிவிட்டீர். இல்லையெனில் உங்களை கொன்று விடுவேன். என் கண்களுக்கு நேர் உன் முகத்தை காட்டாதீர். ராவணன் கூறுவது கேட்டு மால்யவான் தன் மனதில் இவ்வாறு அனுமானித்தார். கருணையின் உறைவிடமான ராமன் இவனை அழிக்க அல்லவா விரும்புகிறான்?
அவர் ராவணனுக்கு அவச்சொல் கூறிவிட்டு எழுந்து சென்று விட்டார். அப்பொழுது மேகநாதன் ரோஷத்துடன் கூறினான், நாளை காலை என் செய்நேர்த்தியை பாருங்கள். நான் எவ்வளவோ செய்யப் போகிறேன். கொஞ்சம் கூறுவானேன்? புதல்வன் சொல் கேட்டு ராவணனுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. அவன் பிரேமையுடன் மகனை மடியில் அமர்த்திக் கொண்டான். பேசி பேசி பொழுது விடிந்துவிட்டது. வானரர்கள் மறுபடியும் நான்கு வாயில்களிலும் கூடிவிட்டனர். வானரர்கள் கோபமடைந்து நுழைய முடியாத கோட்டையை முற்றுகையிட்டனர். நகரத்தில் பெருத்த மும்முரம். அரக்கர்கள் பலவித ஆயுதங்களை ஏந்தி ஓடினர். அவர்கள் கோட்டை மதில் மீதிலிருந்து மலைகளை தூக்கி எறிந்தனர். அவர்கள் மலைகளின் கோடிக்கணக்கான முடிகளை எறிந்தனர். பலவிதமான குண்டுகளை இடி தாக்குவது போல அவர்கள் வீசினர். பிரளயகால மேகம் போல போர் வீரர்கள் கர்ஜிக்கிறார்கள். பயங்கரமான வானர போர் வீரர்கள் பாய்கிறார்கள். அரக்கர்களை காயப்படுத்துகின்றன. அவர்கள் உடல்கள் சிதறுகின்றன. அப்பொழுதும் அவர்கள் பின்வாங்கவில்லை. அரக்கர்கள் மலைகளை புரட்டி கோட்டை மீது ஏறுகின்றனர். அரக்கர்கள் ஆங்காங்கே அடிபட்டும் சாகிறார்கள். மேகநாதன் வானரர்கள் மீண்டும் வந்து கோட்டையை முற்றுகை இடுகின்றனர் என்று காதுகளால் கேள்வியுற்றான். அப்பொழுது அவன் கோட்டையிலிருந்து இறங்கிச் சென்றான். முரசு கொட்டிக்கொண்டு அவர்கள் முன்னே சென்றான். உலகெங்கிலும் புகழ்பெற்ற வில்லாளியான கோசல நாட்டுத் தலைவர் சகோதரர் இருவரும் எங்கே? நளன், நீலன், துவிவிதன், சுக்ரீவன், வலிமையின் எல்லையான அங்கதனும் ஹனுமாரும் எங்கே? அந்த சகோதர துரோகி விபீஷணன் எங்கே? இன்று அடம் பிடித்து அந்த துஷ்டர்கள் எல்லோரையும் கொன்றே தீருவேன். இவ்விதம் கூறி வில்லின் மீது கூரான அம்புகளைத் தொடுத்தான். மிகவும் ரோஷத்துடன் அதை காதுவரை இழுத்தான். அவன் அம்புகளை கொத்து கொத்தாக வீச ஆரம்பித்த பின் ஏதோ இறக்கை முளைத்த பல பாம்புகள் சீறுவது போல அவை வானர கூட்டங்களை நோக்கிச் சென்றன. ஆங்காங்கே வானரங்கள் வீழ்வது தெரிந்தது. அந்த நேரம் ஒருவனும் அவன் முன்னே நிற்க முடியவில்லை. கரடிகளும் வானரர்களும் ஆங்காங்கே ஓடினர். எல்லோருக்கும் போர் ஆசை மறந்துவிட்டது. அவன் குற்றுயிராக செய்யாத ஒரு வானரன் ஒரு கரடி போர்க்களத்தில் தென்படவில்லை. மீண்டும் அவன் எல்லோர் மீதும் பத்து பத்து அம்புகளை எய்தான். வானர வீரர்கள் தரையில் சாய்ந்தனர். வலிமை மிக்க தைரியசாலியான மேகநாதன் சிங்கநாதம் செய்து கர்ஜித்தான். படை முழுவதும் சோர்ந்து விட்டதைப் பார்த்த ஹனுமார் வீறு கொண்டு காலதேவன் போல ஓடி வந்தார். உடனே ஒரு பெரிய மலையைப் பெயர்த்தார். மிகுந்த ரோஷத்துடன் அதை மேகநாதன் மீது வீசினார். மலை வருவதைப் பார்த்து மேகநாதன் ஆகாயத்தில் தாவினான். அவனுடைய ரதம், தேரோட்டி, குதிரையெல்லாம் சூன்யமாயின. ஹனுமார் அவனை மீண்டும் மீண்டும் சவால் விட்டார். ஆனால் அவன் நெருங்கவில்லை. ஏனெனில் ஹனுமாருடைய வலிமை மர்மம் அவன் அறிந்திருந்தான். மேகநாதன் ராமனை அணுகினான். அவர் மீது பலவித வசைகளைப் பொழிந்தான். அஸ்திரங்கள், சஸ்திரங்கள், ஆயுதங்களை ஏவினான். பிரபு லீலையாகவே அவற்றை துண்டித்து விலக்கினார். ஸ்ரீராமனுடைய பிரதாபம் கண்டு அந்த முட்டாள் வெட்கிப் போனான். பலவிதமான மாயைகளை புரியத் தொடங்கினான். ஒரு மனிதன் ஒரு சிறு மண்ணுண்ணிப் பாம்பை கையில் எடுத்துக்கொண்டு கருடனை பயமுறுத்துவது போல அவருடன் விளையாடினான். சிவபெருமானும் பிரம்மாவும் கூட பெரியோர் சிறியோர் அனைவரும் எவருடைய மிகவும் வலிமை மிக்க மாயைக்கு உட்பட்டவரோ அவரிடம் கெடுமதி அரக்கன் தன் மாயையைக் காட்டுகிறான். ஆகாயத்தில் மேலே பறந்து அவன் பலவித நெருப்புத் தணல்களைப் பொழிந்தான். ராமன் நின்ற பூமியிலிருந்து நீர் ஊற்றுகள் பீறிக்கொண்டு கிளம்பின. பலவிதமான ஆண் பிசாசு பெண் பிசாசுகள் கூத்தாடி கூத்தாடி கொல்லு கொல்லு என்று கூச்சலிட்டன. அவன் இரத்தம், மயிர், எலும்புகளைப் பொழிந்தான். கற்களை எறிந்தான். புழுதி மழை பொழிந்து ஒரே இருட்டடிப்பு செய்துவிட்டான். நீட்டிய தம் கையைக் கூட எவரும் காண முடியவில்லை. இந்த மாயை கண்டு வானரர்கள் குழம்பிப் போயினர். இந்த முறையில் எல்லோரும் இறந்து விடுவோம் என நினைத்தனர். இந்த வேடிக்கை கண்டு ராமன் புன்னகை புரிந்தார். வானரர்கள் அனைவரும் அச்சம் கொண்டு விட்டனர் என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஒரே அம்பினால் அந்த மாயை அனைத்தையும் உடனே விலக்கினார். சூரியன் இருட்டை அடியோடு விலக்குவது போல. பிறகு அவர் கருணை நிறைந்த பார்வையினால் வானரர்கள் கரடிகள் பக்கம் கடாட்சித்தார். அவர்கள் தடுத்தும் கூட தடைபடாமல் போரில் வீறு கொண்டு விட்டனர்.
ஸ்ரீராமரிடமிருந்து ஆணை பெற்று அங்கதன் முதலிய வானரர்களைச் சேர்த்துக் கொண்டு கையில் வில் அம்பு ஏந்தி லக்ஷ்மணன் ரோஷத்துடன் கிளம்பினார். அவருடைய கண்கள் சிவந்தன. அகன்ற மார்பு, நீண்ட கைகள், இமய மலைக்கு நிகரான வெள்ளை வெளேரென்ற திருமேனி பளபளத்தது. இங்கே ராவணனும் பெரிய பெரிய போராளிகளை அனுப்பினான். அவர்கள் பல அஸ்திர சஸ்திரங்களைக் கொண்டு ஓடி வந்தனர். மலைகள், நகங்கள், மரங்கள் என்ற ஆயுதங்கள் தாங்கிய வானரர்கள் ராமச்சந்திர கி ஜெய் என்று கோஷமிட்டுத் தெறித்து ஓடினர். வானரர்களும் அரக்கர்களும் ஒருவருக்கொருவர் ஜோடி ஜோடியாக மோதினர். இங்கும் சரி, அங்கும் சரி, வெற்றி பற்றிய வெறி கொஞ்ச நஞ்சமல்ல. வானரர்கள் அவர்களை முஷ்டிகளாலும் தடிகளாலும் அடிக்கின்றனர். பற்களால் கடிக்கின்றனர். வெற்றி கொண்ட வானரர்கள் மீண்டும் சீறுகின்றனர். கொல்லு கொல்லு, பிடி, அடி, தலையை வெட்டு, கைகளைப் பிடுங்கி எறி இவ்வாறு கூச்சலிட்டனர். பூமியின் 9 கண்டங்களிலும் இதே முழக்கம் கேட்டது. பயங்கரமான முண்டங்கள் ஆங்காங்கு ஓடுகின்றன. ஆகாயத்தில் தேவர்கள் இதை வேடிக்கை பார்க்கின்றனர். அவர்கள் சில நேரம் ஆச்சரியப்படுகின்றார்கள். பிறகு மகிழ்கின்றனர். பள்ளங்களில் இரத்தம் தேங்கியது. அதன் மீது தூசி பறந்து வந்து விழுகிறது. நெருப்புத் துண்டங்களின் மீது சாம்பல் பூசினாற் போல. புரச மரத்தில் பூக்கள் பூத்தன போல காயமுற்ற வீரர்கள் விளங்கினர். லக்ஷ்மணனும் மேகநாதனும் இரு வீரர்களும் மிகுந்த ரோஷத்துடன் ஒருவரை ஒருவர் மோதுகின்றனர். ஒருவர் மற்றவரை வெற்றி கொள்ள முடியவில்லை. அரக்கன் கபடமாகவும் அநீதியாகவும் மோதுகின்றான். அப்பொழுது பகவான் லக்ஷ்மணன் கொதித்து எழுந்து அவனுடைய ரதத்தை தகர்த்தெறிந்தார். தேரோட்டியை வெட்டி போட்டார். பலவிதமாக ஆதிசேஷ ஸ்வரூபமான லக்ஷ்மணசுவாமி அரக்கர்களை தாக்க ஆரம்பித்தார். அரக்கர் உயிர் மட்டும் தப்பியது. இப்பொழுது பிராண சங்கடம் வந்து விட்டதே, என் பிராணனையும் உரித்து விடுவாரே என்று ராவண குமாரன் மனதில் அனுமானித்தார். அப்பொழுது அவன் வீரரை கொல்லக்கூடிய சக்தி என்ற வேலை வீசினான். தேசு மிகுந்த அந்த சக்தி ஆயுதம் லக்ஷ்மணனுடைய மார்பில் பாய்ந்தது. சக்தி ஆயுதம் பட்டவுடன் அவருக்கு மூர்ச்சை ஏற்பட்டது. அப்பொழுது மேகநாதன் பயமகன்று அவர் அருகே நெருங்கினான்.
மேகநாதன் போன்ற எண்ணற்ற அரக்கர்கள் அவரைத் தூக்க முனைகின்றனர். ஆனால் உலகிற்கே ஆதாரமான ஆதிசேஷனை அவர்கள் எப்படி தூக்குவார்கள்? முடியாது தோல்வியுற்று வெட்கிச் சென்றனர்.